வணக்கம். மிதுன ராசி ஆடி மாத ராசி பலன்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு ஆடி மாதத்தில் நினைத்தது நடக்க வேண்டுமென்றால், குடும்பத்தில் பிரச்சனையிலிருந்து மீண்டு வர வேண்டுமென்றால், தொழிலில் ஏற்படக்கூடிய, வியாபாரத்தில் ஏற்படக்கூடிய, எடுக்கின்ற அனைத்து செயல்களிலும் நற்பலன்கள் கிடைக்க வேண்டுமென்றால் வணங்க வேண்டிய தெய்வமும் செய்ய வேண்டிய பரிகாரமும் கட்டாயமாக சொல்லப்படும். கேட்டு பயன்பெறலாம். மிதுன ராசிக்காரர்களுக்கு ஆடி மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பற்றி அறிந்து கொள்வதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்களை தெரிந்து கொண்டால் மிகவும் உதவியாக இருக்கும். சந்திரன் 8ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள். இந்த நாட்களில் புதிதாக தொழில் தொடங்கக்கூடாது. ஏற்கனவே ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறீங்க மிதுன ராசிக்காரங்க. 10ல் ராகு இருக்கிறாரு, 12இல் விரய குருவாக வந்து காசு பணத்தை அதிகப்படியாக செலவு செஞ்சுக்கிட்டே இருக்கீங்க. வருமானம் என்பது குறைவாக இருந்தாலும் செலவு என்பது அதிகமாகவே உங்களுக்கு இருப்பதினால் மன உளைச்சலில் இருப்பீங்க. கொஞ்சம் பொறுமையாக இருங்க. சொல்கிற பரிகாரம் செய்தாவே உங்களுக்கு பெரிதளவு பாதகம் இருக்காது. சரி, சந்திராஷ்டம தினங்களில் வந்து செய்யக்கூடாத விஷயம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, புதிதாக ஊர் பிரயாணம் செய்யக்கூடாது, யாரிடமும் கொடுக்கல் வாங்கல் அறவே இருக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் வண்டி வாகனங்களில் வேகமாக செல்லக்கூடாது. பல வகையிலும் பிரச்சனை கொடுக்கின்ற இந்த இரண்டே கால் நாட்களில் புதிதாக எதையும் செய்யாமல் பொறுமையாக நிதானமாக இருந்தாவே போதுமானது. சந்திராஷ்டம தினங்களை தெரிந்து கொள்ளலாம். 21/7/2024 ஆடி மாதம் 5ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 8:35 மகர ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்கள் ஆரம்பம் ஆகும். சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக 23/7/2024 ஆடி மாதம் 7ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை பகல் 12:23 கும்பராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருக்கும். இம்மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பார்க்கலாம். மிதுன ராசிக்காரர்களுக்கு இரண்டாம் ராசி என்று சொல்லக்கூடிய கடக ராசியில் சூரிய பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான் மூன்று கிரகங்களும் இணைந்து இரண்டாம் இடத்தில் இருப்பதினால் குடும்பத்தில் ஒரு குழப்பமான சூழ்நிலை ஏற்பட்டு அதற்கு பிறகு உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்க ஆரம்பிக்கும். குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தில் ஒரு கிரகம் இருக்கலாம், இரண்டு கிரகம் இருக்கலாம். மூன்று கிரகங்களுக்கு மேல் தாண்டி விட்டாலே குடும்பத்தில் குழப்பம், காசு பணத்தால் பிரச்சனை, உறவுகளால் சிக்கல், எடுக்கின்ற முயற்சிகள் தடைகள் வரும், தேவையில்லாத குழப்பமான சில பிரச்சனைகள் வரும். பொறுமையாக இருக்கணும், நிதானம் இருக்கணும். மிதுன ராசிக்காரங்க பொறுமைசாலிங்க தான், எதையுமே பொறுமையாக தான் செய்வீங்க. உங்களுடைய ஆத்திரத்தையும் கோபத்தையும் அதிகப்படுத்துவதற்குண்டான வழிகளில் மற்றவர்கள் செயல்பாடுகள் இருக்கும். பொறுமையாக இருங்க. நான்காம் பாவத்தில் கன்னி ராசியில் கேது பகவான் இருப்பது உடல் நலத்தில் மிக கவனம் அவசியம். சனி பகவானை பொறுத்தவரையில் ஒன்பதாம் இடத்திலிருந்து வக்கரம் பெறுவார். வக்கரம் பெற்றால் சிறு பாதகமாக இருக்கும். வெளியூர் பிரயாணம், வண்டி வாகனத்தில் சில பிரச்சனைகள், உடலில் மருத்துவ செலவு, குடும்பத்தில் தேவையில்லாத விரயங்கள், கணவன் மனைவிக்குள் சிறு கருத்து வேறுபாடுகள், விட்டு கொடுத்து போகாதது தான். இவ்வளோ நாள் அமைதியாக இருந்திருப்பீங்க. நீங்கள் ஏதாவது கேட்பீங்க, அதனால் வந்து அவங்களுக்கு வந்து பிடிக்காமல் சில வார்த்தைகள் வரும். பொறுமையாக இருங்க. அடுத்ததாக ராகு பகவானை பொறுத்தவரை 10ஆம் இடத்தில் அதிகப்படியான அலைச்சலும் மன உளைச்சலும் இருக்கும் செய்கிற தொழிலில். 10லே ராகு பகவான் இருந்தால் காசு பணம் அதிகமாக சம்பாதிக்கணுன்ற ஆசை இருக்கும். அதுக்காக முயற்சியும் செய்வீங்க, வெற்றியும் பெறுவீங்க. போராமை, நீங்கள் இது செய்கிறீங்களோ போராமை இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எதிரிகள் மறைமுகமாக இருந்து உங்களை பற்றி குறையும் குற்றமும் சொல்லி கொண்டு இருப்பார்கள். அதாவது நமக்கு எதிரிகளோ துரோகிகளோ யாராக இருந்தாலும் மறைமுகமாக இருந்து தான் மிதுன ராசிக்காரங்களை வந்து பல வகையில் கஷ்டப்படுத்த முடியுமே தவிர நேரடியாக யாரும் செயல்படுத்த முடியாது. அந்த வகையில் ராகு பகவான் 10ஆம் இடத்தில் இருப்பதினால் எப்படியாவது பொருள் காசு பணத்தை சம்பாதிக்கணுன்றதுக்காக கடுமையாக உழைப்பை கொடுப்பார். வெற்றியும் பெறுவீங்க. ஆனால் அது 4 பேருக்கு பிடிக்காமலேயும் போகும். பொறுமையாக இருக்கணும். செவ்வாயும் குருவும் இணைந்து 12ஆம் இடத்தில் இருப்பது விரயம்தான். காசு பணம் என்பது தண்ணீரை போல கரைந்து கொண்டு இருக்கும். காசு பணம் எவ்வளோ வந்தாலும் பத்தாது. அதிகப்படியான விரயம், அதிகப்படியான செலவு, அதிகப்படியான உங்களுடைய தேவைகள் இருப்பதினால் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்குண்டான வழியாக விரயங்கள் தவிர்க்க முடியாமல் இருக்கும். இதற்கு பரிகாரமாக ஒரு முறை நீங்கள் பெருமாளை போய் தரிசனம் செய்துட்டு வரலாம். திருப்பதி போகலாம், இல்லை அருகில் உள்ள பெருமாளை ஆலயங்கள் இருக்கக்கூடிய பெருமாளை கூட பார்த்து தரிசனம் செய்துட்டு வரலாம். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை வியாழக்கிழமை தோறும் வலம் வந்தால் பாதகங்கள் குறைந்து சாதகமான பலன்கள் மிதுன ராசிக்காரர்கள் பெறலாம் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.